கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 4ஆம் நிருபம் கடைசி 3 வசனங்களை தியானிக்க இருக்கிறோம். பிலிப்பியர் 4:21, 22, 23. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் யாவருக்கும் வாழ்த்துதல் சொல்லுங்கள். என்னோடு இருக்கிற சகோதரர்கள் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். பரிசுத்தவான்கள் அனைவரும், விசேஷமாக ராயனுடைய அரண்மனையில் உள்ளவர்களும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுலை பொறுத்தவரை ஊழியம் என்றால் அது மனிதர்களுக்காக. அவர் மனிதர்கள் மீது தீராத அன்பும் பாசமும் கொண்டிருந்தவராக காணப்படுகிறார். அவருடைய ஒவ்வொரு நிருபத்திலும் அவர் பல மனிதர்களை, அந்த சபையை சேர்ந்த பல மனிதர்களை குறித்து பேசுவதை நம்மால் கவனிக்க முடியும். இப்போ பவுலுக்கும் அவர் ஊழியம் செய்த சபைகளுக்கும் இடையே மிகுந்த நெருக்கமான ஒரு ஐக்கியம் காணப்பட்டது. குறிப்பாக பல தனிநபர்களோடு கூட அவர் தொடர்புடையவராக இருந்தார். இப்போ இந்த பவுலுடைய ஊழியத்திலிருந்து இல்லை என்ற இந்த முடிவுரையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய 3 பாடங்கள். முதலாவது, கிறிஸ்தவ ஊழியம் என்பது மனிதர்களை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய ஊழியங்கள் எப்படி போகுதென்றால், ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ், நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி கிறிஸ்தவ ஊழியம் பெற்றிருக்கு. இப்போ ஒரு கிறிஸ்மஸ், நியூ இயர், சுவிசேஷ கூட்டங்கள், அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜகஜோதியாக சர்ச் இருக்கும், செயல்படும், கன்வென்ஷன் அப்படி இப்படின்னு. ஆனால் ஓய்வு நாட்களிலே நாம் பார்க்கும்போது அங்கே மக்கள் சபையில் இருக்க மாட்டாங்க, கூட்டங்களில் கலந்து கொள்ள மாட்டாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஒரு திருவிழா முடிஞ்ச மாதிரி ஆரவாரம் அமைதியாயிரும். இல்லைன்னா சில டைம் ப்ராஜெக்ட்ஸ், கிராம ஊழியத்துக்கு போகிறப்ப ஒரு 4 பேர் வருவாங்க, ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு போகிறப்ப ஒரு 10 பேர் வருவாங்க. இப்படி சபை ஏதாவது ஒரு பணியை செய்யும்போது மக்கள் வருகிறார்கள். ஆனால் அந்த பணி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடறாங்க. அப்புறம் வேறு ஒரு சில ஊழியங்கள் வந்து பில்டிங்ஸ், கட்டிடங்களை மையமாக கொண்டது. அந்த கட்டடத்தை எப்படி சீரமைக்கிறது, எப்படி உயரமான கோபுரத்தை கட்டுவது, they focus more on buildings. அநேக வேளைகளிலே மக்களுடைய தேவைகள், மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம், இதெல்லாம் ஊழியத்தில் உதாசீனப்படுத்தப்படுகிறது. ஆனால் பவுலை பொறுத்தவரை ஊழியம் என்பது மனிதர்களை மையமாக கொண்டது. இரண்டாவது, பவுலை பொறுத்தவரை ஊழியம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையின் மீது அக்கறையை வெளிப்படுத்துவது. சும்மா என் சர்ச் கூட்டம் கூட்டமாக ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. மாறாக வருகிற ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள்ளாக வளர்கிறார்களா? வருகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்பை ருசி பார்க்கிறார்களா? வருகிற ஒவ்வொருவரும் ஒருவரோடு ஒருவர் இருக்கிற ஐக்கியத்திலே வளர்கிறார்களா? இப்போ ஊழியம் என்று சொல்லும்போது ஏதோ மக்கள் வராங்க, ஆலயத்தில் ஆராதனைகளில் பங்கு பெறாங்க, காணிக்கையை கொடுக்குறாங்க, அவங்க வாழ்க்கையை பார்த்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. அந்த மனிதர்களை கடவுளுக்காக கட்டுவது தான் ஊழியம். மூன்றாவதாக பவுல் ஊழியத்திலே கிறிஸ்துவின் மீது தன் அன்பை மனிதர்களை நேசிப்பதன் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். நீங்கள் நிறைய பேர் நான் கடவுளை நேசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சக விசுவாசிகளை சக மனிதர்கள் மீது அன்பை வெளிப்படுத்தாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பவுல் அவருடைய ஊழியத்திலே அவர் சக விசுவாசிகளை நேசிக்கிறவராகவும் கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறவராகவும் இருந்தார். அதன் மூலமாக கிறிஸ்து மீது தான் வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்தினார். அப்போ இந்த பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தை பவுல் ரொம்ப அழகாக முடிக்கிறாரு. ஊழியம் என்பது மனிதர்களை மையமாக கொண்டது. மனிதர்களை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு இறங்கி வந்தார். ஆலயங்களை கட்டவோ இல்லை பெரிய பெரிய கன்வென்ஷன் கூட்டங்களையும் நிகழ்வுகளையும் நடத்துவதற்காகவோ கிறிஸ்து வரவில்லை. அதெல்லாம் ஒருவேளை சில நேரங்களில் சபை கூடி வர்றதுக்கு ஒரு கட்டிடம் அவசியம், சுவிசேஷ கூட்டங்கள், ஊழியங்கள் இதெல்லாம் அவசியம்தான். ஆனால் அது சபையினுடைய பிரதான அழைப்பல்ல. சபையினுடைய பிரதான அழைப்பு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் பணி. அந்த யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டார்களோ ஆதாயப்படுத்தப்பட்ட ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர்களாய் கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்க்கும் பணி. அவர்களுடைய குறை நிறைகள், அவருடைய உயர்வு தாழ்வு, அவருடைய இன்பம் துக்கம், இவை எல்லாவற்றிலும் அவர்களோடு துணை நின்று அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக கட்டுவது தான் ஊழியம். அப்போ ஊழியம் மனிதர்களை மையமாக கொண்டது. பவுலுடைய இந்த நினைவூட்டல் ரொம்ப அவசியமானது. ஏன்னா இன்றைக்கு திருச்சபைகளிலே விசுவாசிகளை மனிதர்களை மையமாக கொண்டு ஊழியம் செய்யாமல் கட்டிடம், நிகழ்வுகள், ப்ராஜெக்ட்ஸ் அப்படி தான் போயிட்டுருக்கு. தேவன் தாமே நமக்கு இதை குறித்த தெளிவான பார்வையை கொடுப்பாராக. ஆமேன்.